நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க கூட செலவழிக்க வேண்டிய அந்த நேரத்தை நம்ம முழுவதுமா யார் கூட செலவு செஞ்சுட்டு இருக்கோம்? தொலைக்காட்சி பெட்டி கூட மட்டும்தான். ஒரு திருடன் வீட்டுக்குள்ள வந்து எல்லா பணத்தையும் நகைகளையும் எடுத்துட்டு போற வரைக்கும் ஆனா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சீரியல் பாக்குறாங்க, ப்ரோக்ராம்ஸ் பாக்குறாங்க. இது எப்படி மாணவர்களின் எதிர்காலத்தை சிறக்க வைக்கும்? குழந்தைகளையும் சேர்த்து உட்கார வச்சு பார்க்க வச்சுட்டு இருக்காங்க. எனவே இது மாணவர்களின் எதிர்காலத்தை சிதைக்கத்தான் செய்கிறது.
அருமை.
முன்னாடி எல்லாம் வந்துட்டு எங்க வீட்டுல நியூஸ் பாக்குற பழக்கம் உண்டு. நிர்மலா பெரியசாமின்னு சொல்லி ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க அழகா வணக்கம் அப்படிம்பாங்க. அதை பாக்குறதுக்காகவே நாங்க என்ன பண்ணுவோம்னா செய்திகள் பார்ப்போம். அதுல எப்படி வரும்னா முதல்ல வந்துட்டு நாடு நடப்பு செய்திகள், முக்கிய செய்திகள் வரும். அதுக்கப்புறம் உலக செய்திகள் வரும், விளையாட்டு செய்திகள் வரும். அப்புறம் மோனிகான்னு சொல்லி ஒருத்தவங்க வானிலை செய்திகள் வாசிப்பாங்க. நாங்க ரசிச்சு பார்த்த காலங்கள் உண்டு. இப்போ போய் நீங்க வந்துட்டு ஒரு டிவி சேனல் ஆன் பண்றீங்க, நியூஸ் ஆன் பண்றீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏஐ வந்துருச்சு இல்லையா, போட்டோ வரும், கொலை செய்யப்பட்டவர், கொலைக்கு காரணமானவர், ஏதாவது ஒரு செய்தி வந்தா பரவாயில்ல, தொடர்ந்து பல செய்திகள் என்ன ஆயிட்டு இருக்குன்னா வந்துட்டே இருக்கும். நமக்கு எங்க இதுல அறிவானது வளர்க்கப்படுகிறது? இது மாணவர்களின் எதிர்காலத்தை. இது நாம நியூஸ், இந்த நியூஸ் நம்ம கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒண்ணும் ஒரு பெரிய தப்பு கிடையாது, இந்த உலகத்துல எல்லாருமே தான் இந்த தவறானதை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளையே அறியாம நம்ம மனசுக்குள்ள என்ன ஆயிரும் அப்படின்னா பதிஞ்சிரும். ஒரு குற்றம் கூட ஒரு குற்றமாக எதிர்காலத்தில் நம்மளுக்கு தெரிய போவது கிடையாது. இது தொலைக்காட்சியின் வேலை. அடுத்தது நம்ம கூடவே கையிலேயே வச்சிருக்கிறோம். என்ன வச்சிருக்கோம்? கைபேசி வச்சிருக்கோம் இல்லையா? இந்த கைபேசி இருந்தா என்ன பண்ணிடலாம்? இந்த உலகத்துல இருக்க அத்தனையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் இல்லையா? நாம என்ன பாக்குறோம்? யூடியூப் பாக்குறோமா? ஷார்ட்ஸ் பாக்குறோமா? ஷார்ட்ஸ் பார்க்கும்போது என்ன நடக்குது? சரி, உங்ககிட்ட ஒருத்தர் வந்துட்டு ஒரு 10 ரூபாய் கேக்குறாங்க, சும்மா கொடுங்க. சரி, கொடுப்பீங்களா? உங்க உண்மையிலேயே உடம்பு சரியில்லாதவங்களா, இல்ல உண்மையிலேயே கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தானே கொடுப்போம். ஆனா நீங்க யூடியூப் பார்க்கும்போது உங்களோட நேரம் இருக்கு இல்லையா, பொன்னான நேரம், அந்த நேரத்தை மத்தவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்க செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பாக்குறீங்க இல்லையா? அப்ப யார் பணம் சம்பாதிக்கிறா?
உண்மை உண்மை. கரெக்ட்.
யார் யூடியூபரோ அவங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல யார் முட்டாளாக்கப்படுகிறார்கள்? யூடியூப் பாக்குறவங்க தான் முட்டாளாக்கப்படுகிறார்கள். சரிங்களா? அடுத்தது அண்ணா, உங்களுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
சின்ன வயசுல உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க இல்லையா,
சின்ன வயசா?
எதிர்காலத்துல என்னவாக போறீங்க அப்படின்னு சொல்லி, நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
நான் வந்து எனக்கு யாரும் கேட்கல. நம்ம காட்டு செடி மாதிரி நாமளா வளர்ந்துடலாம் அப்படின்னு சொன்னேன்.
நான் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்நாள் லட்சியம்.
சரி, என்னுடைய காலத்துல கேட்கும்போது நாங்க என்ன சொல்லுவோம்னா, நாங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா இந்த காலகட்டத்தை இப்ப மாணவர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ஒரு பெரிய யூடியூபர் ஆகணும், நான் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகணும். அப்ப நம்மளுக்கு எங்கிருந்து டாக்டர் வருவாங்க, எங்கிருந்து இன்ஜினியர் வருவாங்க? சின்ன வயசுலேயே மாணவர்களுக்கு வேண்டாததை புகட்டி கொண்டிருப்பதுதான் இந்த சமூக வலைத்தளங்களும் ஊடகங்களும். ஒரு 5 வயசு குழந்தைய ஒரு கைபேசி மட்டும்தான் கட்டுப்படுத்துது. தன்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களின் பேச்சை கேட்க மாணவர்கள் விரும்புவதே கிடையாது.